தனுசு ராசி நேயர்களே, தனுசு ராசி நேயர்களை பொறுத்தளவு இந்த ஜூன் மாதத்தை பொறுத்தளவு மிகச் சிறப்பாக இருக்கிறத நீங்கள் பார்க்கலாம். உங்கள் ராசிநாதனே 7ஆம் இடத்திலிருந்து கொண்டு உங்கள் ராசியை பார்த்து கொண்டிருக்கிறார். 9ஆம் பாவாதிபதியாக இருக்கக்கூடிய சூரிய பகவான் 6ஆம் இடத்திலிருந்து கொண்டிருக்கிறார். எப்படி பார்த்தாலும் உங்களுக்கு ஒரு சாதகமான கிரகநிலைகள் இருக்கிற மாதிரி இருக்கிறதுனால நீங்கள் நினைத்தது நடக்கும், கேட்டது கிடைக்கும், தொட்டதெல்லாம் துலங்கும் என்று சொல்லக்கூடிய புள்ளியிலிருந்து வாழ்க்கையை பார்க்க புறப்படுகிறீர்கள். நிச்சயமாக தொட்ட காரியம் துலங்கும். இது எப்படி எடுத்துக்கணும்னு கேட்டிங்கன்னா, ஒரு சொந்த தொழில் பண்ணுறவங்களுக்கு புதிய புதிய வாய்ப்புகள் கிடைக்கும். இது வரைக்கும் ஒரு பிரான்ச் வச்சு நடத்திட்டு இருக்கிறோம், நான் அங்கே போய் இன்னொன்று பண்ணணும்னு நினைக்கிறேன், அதுக்கான வாய்ப்பு உண்டா? இது தானாகவே உங்களை அழைத்து கொண்டே அந்த இடத்துல உட்கார வைக்கிற மாதிரியான சந்தர்ப்பங்கள் கூடி வருகிறவா மாதமாக இருக்கிறத பார்க்கலாம். வீட்டுக்குள்ளே ரொம்ப மனமகிழ்ச்சி கொண்டாட்டங்கள் இருக்கும். நிறைய வீடுகளில் பார்த்தீங்கன்னா இளம் பிள்ளைகளின் சத்தம் கேட்கிறத பார்க்கலாம். பேரம்பேத்தி பிறந்திருக்கு, இல்லை அது இப்போ தான் பேச ஆரம்பிச்சிருக்குது, இல்லை இப்போ தான் மொட்டை போட்டுட்டு வந்தோம் காது குத்தணும், இப்படி அந்த இளம் பிள்ளைகளை மையப்படுத்தி கொண்டாடுகின்ற கொண்டாட்டங்கள் எல்லாம் இந்த தனுசூல பிறந்தவங்களுக்கு சிறப்பாக இருக்கிறத பார்க்கலாம். இதே போல் 7ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய குரு பகவான் 11ஆம் இடத்தை பார்க்கறதுனால ரொம்ப நாளாக நான் போட்ட முதலீடு அது வாட்டில் கிடக்கு சார், 10 பைசா லாபம் இல்லை, இந்த மாதத்தில் கண்டிப்பாக நீங்கள் எதிர்பார்த்த லாபங்களுக்கு அது முன்னேற்றத்துக்கு போகும். இதே போல் இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா உங்களை யார் என்னன்னு தெரியாதவங்க கூட உதவிக்கரம் நீட்டுகின்ற காரணத்தால் உங்களுக்கு கிடைக்கின்ற சந்தர்ப்பங்களை பயன்படுத்தி போட்டிகளிலே வெற்றி பெறுவதற்கு நீங்கள் பாடுபடணும், முயற்சிக்கணும். 3ஆம் இடமும் 11ஆம் இடமும் சுபகிரக ஆதிக்கம் இருந்துவிட்டால் இடமாற்றங்கள் வரலாம், புதிய போட்டிகளிலே வெற்றி பெறலாம். நீங்கள் நினைத்த காரியத்தை அடைவதற்கு பக்கத்தில் உள்ளவர்கள் உங்களுக்கு உதவிக்கரம் நீட்டலாம். நீங்கள் தப்பே பண்ணாலும் அவங்க ரைட்டுன்ட்டு போயிடுவாங்க. இப்படிப்பட்ட அனைத்து சந்தர்ப்பங்களும் இந்த மாதத்தில் உங்களுக்கு பக்கத்தில் காத்து கொண்டிருக்கிறது. அதே போல் ஒரு பக்கத்தில் பார்த்தீங்கன்னா இந்த சூரியன் 9ஆம் பாவாதிபதி, அதாவது வீடு மனை வாசல் அடிப்படை வசதிகள், சேர்த்து வைத்த காசு பணம் சொத்து சுகம், யாருக்காக நாம் இதை செஞ்சோமோ அந்த பிள்ளைகளை பார்த்து மகிழ்ச்சி, இப்படி அனைத்து வட்டாரத்திலுமே உங்களுக்கு இப்போ ரொம்ப சிறப்பான முன்னேற்றங்கள் இருக்குது. மாறாக நீண்ட காலமாக கோர்ட்டுக்கும் வீட்டுக்கும் வழக்காடி கொண்டிருந்த வழக்குகள் கூட இந்த மாதத்திலே அமர்ந்து பேசி செட்டில்ட் ஆகிறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. அரசியல்வாதிகள், அரசாங்க சம்பந்தப்பட்ட வேலை பார்க்கக்கூடியவங்க, பொறுப்பான இடங்களில் ஆளுமைகளிலே இருக்கக்கூடியவர்கள், இப்படிப்பட்டவர்களுக்கெல்லாம் இந்த மாசத்துல தனுசுல பிறந்தவங்களுக்கு அற்புதமான முன்னேற்றங்கள் இருக்கிறத பார்க்கலாம். இதே போல 6ஆம் இடத்தில் சூரியன் இருப்பது சொந்த தொழில் துவங்குவதற்கும் போட்டிகளில் வெற்றி பெறுவதற்கும் சொந்த தொழில்களிலே மிகப்பெரிய லாபத்தை சம்பாதிக்கிறதுக்கும் மிக அற்புதமாக இருக்கும். அதே போல சூரியன் 6ஆம் இடத்தில் இருப்பது என்பது சிவகடாட்சம் என்று சொல்லக்கூடியது உண்டு. நீங்கள் கோயிலுக்கு போய் சாமியை கும்பிட்டுட்டு வந்தீங்கன்னா அவர் கொஞ்ச நேரம் உங்கள் கூட வாக்கிங் வந்து வீட்டுக்கு வந்தாலும் வந்துடுவாருங்கிற அளவுக்கு சிவகடாட்சம் இருக்கக்கூடிய ஒரு மாதம். அப்போ தெய்வ அருளோடு நீங்கள் செய்கின்ற காரியங்கள் வெற்றி பெறுகிற வாய்ப்புகளுக்கு உட்பட்ட மாதமாக இருக்கு. தன்னம்பிக்கையோடு எல்லா இடத்துலையுமே நீங்கள் போட்டி போட்டு ஜெயிக்கலாம். ஒரே ஒரு சில விஷயங்கள் தான். 4ஆம் இடத்துல சனி வீற்றிருக்கிறார். உங்களுடைய தாயாரின் உடல்நிலைகளில் கவனமாக இருக்கணும். வண்டியெல்லாம் கரெக்டாக தான் இருக்குதா, இவ்வளோ லாங்குக்கு இந்த வண்டியை எடுத்துகிட்டு போகலாமாங்கிறத செக் பண்ணிட்டு போகணும். வண்டியில் இன்சூரன்ஸ் இருக்கா, ஆயில் சர்வீஸ் பண்ணமா, பெட்ரோல் இருக்கா, இதெல்லாம் பார்த்துக்கோங்க. சில பேர் டெய்லியும் ஓட்டிக்கிட்டு இருப்பீங்க. இந்த மாதத்தில் பார்த்தா எங்கேயாவது ஒரு நாளைக்கு ரோட்டில் வண்டி நிற்கும். என்னென்னு கேட்டால் பெட்ரோல் இல்லை, திந்து போச்சுங்கிறவா தள்ளிட்டு போகிற மாதிரிலாம் வரும். இதையெல்லாம் கொஞ்சம் கவனமாக பார்த்து கொள்ளணும். இதே போல் 4ஆம் இடம் என்று சொல்லக்கூடியது படிக்கின்ற பிள்ளைகளை பொறுத்தளவு இந்த பள்ளிக்கூடத்து பிள்ளைகளாக இருக்கக்கூடிய பிள்ளைகளுக்கு சற்று மனக்குழப்பங்கள் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. கல்லூரிக்கு சென்றிருக்கக்கூடிய பிள்ளைகள் அற்புதமாக அபரிமிதமான வாய்ப்புகளை பெற்றுக்கொண்டு முன்னேறுவார்கள். ஆக எப்படி பார்த்தாலும் இளம் பிள்ளைகளாக இருக்கப்பட்டவர்களுக்கு ஒரு விதமான வளர்ச்சியும் முன்னேற்றமும் இருக்கிறத நீங்கள் பார்க்கலாம். உங்கள் ராசிக்கு 6ஆம் பாவாதிபதி உச்சத்தில் அமர்ந்திருக்கிறார். இந்த உச்ச பலம் என்று சொல்லக்கூடியதே என்னன்னு கேட்டீங்கன்னா, கிட்டத்தட்ட நீங்கள் நினைத்த காரியத்தை நடத்துவதற்கு, அதிலும் குறிப்பாக சுக்கிரனை எடுத்துக்கொண்டால் இந்த சினிமா துறை சம்பந்தப்பட்டவர்கள், இந்த மாதிரி கேமராவில் வேலை பார்க்குறவங்க, இந்த கதை எழுத்தாளர்கள், கட்டுரையாளர்கள், படைப்பாளிகள், இப்படிப்பட்ட அனைவருக்குமே ஒரு கமிட்டடாக ஒரு ஜாபில் இறங்கி வேலை பார்க்கறதுக்கு பொருளாதார அபிவிருத்தி, ஒரு நம்பிக்கையான ஒரு வாழ்க்கையை பார்த்து நகருகின்ற வாய்ப்புகள் இதெல்லாம் கூட நிறைய இருக்கிறத பார்க்கலாம். குறிப்பாக பெண்களுக்கு ஆடை அணிகலச் சேர்க்கை ஏற்படக்கூடிய மாதமாக இருக்கும். சில பெண்களுக்கு வயிற்றுக்கோளாறுகள், உடல் தொல்லைகள் ஏற்படும், சமாளிக்கக்கூடியதாகவே இருக்கும். எப்படி பார்த்தாலும் அக்கம் பக்கத்தில் உள்ளவர்கள், சொந்த பந்தங்கள் அனைத்து பேருமே உங்களை பார்த்து புகழ்ந்து பேசுகிற அளவிற்கு இந்த மாதம் என்பது மிகச் சிறப்பானது ஒரு சந்தோஷமான மாதம் என்றால் மிகையாகாது.